தட்சனோட பொண்ணு சதிதேவி யோக நித்திரையில இருக்கிறதா காசிவமுனி சொல்றாரு. உங்க பொண்ணு இதுல இருந்து வெளியில வர வாய்ப்பே இல்லைங்கிறாரு. ஏன் ஏன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? இதுல இருந்து வெளியில வர்றதுக்கான அந்த மருந்து என்ன, எப்படி இவ்வளவு குணப்படுத்துறது, அதை சொல்லியா அப்படின்னு விசாரிச்சா சொல்றேன், இருந்தாலும் அது நடக்காதுன்னு தெரிஞ்சே நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேட்டர் சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி ஒரு யோக நித்திரைக்கு போறதுக்கு காரணமே யாரு? அந்த சிவன் தான். சோ அந்த சிவனே வந்து உங்க பொண்ணை தொட்டா மட்டும்தான், அதுவும் அடுத்த சூரிய மறைவுக்கு முன்னாடியே செய்யணுமா. சூரிய மறைறதுக்கு முன்னாடியே அவர் வந்து நம்ம சதிதேவிய தொடணும். அப்படி தொட்டா மட்டும்தான் இவங்க அந்த நித்திரையில இருந்து வெளியில வருவாங்க. அப்படி சூரிய மறைவுக்கு முன்னாடி சிவன் வந்து தொடல அப்படின்னா இவங்க பர்மனண்டா இனிமே எந்திரிக்கவே முடியாதபடி நிரந்தரமா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, நிரந்தர நித்திரைக்கு போயிடுவாங்க. வேற மருந்தே கிடையாது. ஈசன் இங்க வந்துடணும், உங்க பொண்ணை தொடணும், இதுதான் மருந்து, இதுதான் உங்க பொண்ணை காப்பாத்துறதுக்கான வழி அப்படின்னு சொல்ல தச்ச எதுவும் சொல்லாம இருக்க. உங்களுக்கு கௌரவம் தான் முக்கியம், உங்களுக்கு உங்க மானம் தான் முக்கியம், அப்படி இப்படின்னே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க பொண்ணோட வாழ்க்கை, உங்க பொண்ணோட உசுறு போயிடும், பாத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்றாரு. அந்த ஈசன் இங்க வரணும், வேற வழி இல்ல, அந்த மகாதேவர் இங்க வரணும் வரணும்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது தச்சன் காண்டாரனோ இல்லையோ, தச்சனோட பொண்டாட்டி அநியாயத்துக்கு காண்டாராங்க. சும்மா சும்மா ஈசன் சிவன் அந்த ஆள் பேச்ச இங்க பேசாத, என் புருஷனுக்கு அந்த ஆளுக்கு ஆகாது, இந்த அரண்மனையில அந்த ஆளோட பேரை சொல்றதே மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. என் புருஷன் யாருன்னு நினைச்ச, பிரபஞ்சத்துக்கே அதிபதியா, இவரால முடியாதது வேறு எவரால முடியும், அதெல்லாம் அவர் பாத்துப்பாரு, அந்த சிவனோட தயவு எங்களுக்கு தேவையில்லைன்னு இந்த அம்மா பேசுதுங்க. தட்சனா தான் சொல்றாரு. ஒரு கட்டத்துல தட்சன் ஒரு சத்தியமே செய்யறாரு. பக்கத்துல இருந்த தண்ணியை வாங்கி கையில தெளிச்சு இப்பவே நான் ஒரு சத்தியம் பண்றேன், நல்லா கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்றாரு. என்ன பண்றாருன்னா, சூரியன் மறையறதுக்குள்ள என் பொண்ணை அந்த சிவனோட தயவே இல்லாம மத்தவங்களோட உதவினால என் பொண்ணை குணப்படுத்துவேன். அப்படி யாராவது வந்து என் பொண்ணை குணப்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு பிரபஞ்ச அதிபதியான என்னோட சக்தியில பாதியை தருவேன், என்னோட சொத்துக்கள்லையும் பாதியை தருவேன். இந்த உலகத்துல என் பொண்ணை இந்த நித்திரையில இருந்து எழுப்புறதுக்கு ஒரு ஆள் கூட கிடைக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒரு கால் அந்த மாதிரி ஆள் கிடைக்கல, ஒரு கால் தன்னால தான் பொண்ணை குணப்படுத்த முடியல அப்படின்னா இவ இப்படியே கோமா ஸ்டேஜுக்கு போனாலும் பரவாயில்ல, அந்த சிவனை மட்டும் நான் வாயை திறந்து வாயா அப்படின்னு கெஞ்ச மாட்டேன், கூப்பிட மாட்டேன், இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்னு சத்தியம் பண்றாரு தச்சன். பொண்ணோட உசுரை விட அவருக்கு அவரோட கௌரவம் தான் பெருசா. இதுல காண்டான நம்ம காசிபரிசி, இதுதான் நீங்க பண்ணுவீங்கன்னு தெரியும், உங்களோட ஆணவத்துக்காக சதியோட உசுரை பறிச்சிடாதீங்க அப்படின்னு கோமா சொல்லிட்டு அங்க இருந்து விறுவிறுன்னு வெளியில போயிடுறாரு. தச்சனும் அந்த பக்கம் போயிடுறாரு. இந்த பக்கம் காசிபரிசி போய்கிட்டு இருக்கும்போது நடுவுல நம்ம மாதங்கி போய் அவர் காலில் விழுந்து கும்பிடுறாங்க, தயவு செய்து சதியை காப்பாத்துங்க, அவ அந்த யோக நித்திரையிலிருந்து வெளியில வர்றதுக்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு விசாரிச்சா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி சிவனே வந்து தொடணுமா, அப்படி வந்து தொட்டுட்டாருன்னா சதிதேவி முழிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. பட் சிவன் வரணுமே, எப்படி வருவார், யார் போய் இந்த மேட்டர் சொல்றது அப்படிங்கிற மாதிரி மாதங்கி விசாரிக்க, நாம என்னமா பண்றது, பொண்ணை பெத்தவர் அவரு, அவர் தான் கூப்பிடணும் வைக்கணும், பட் அவர் கூப்பிட மாட்டேன், கௌரவம் தான் முக்கியம் தெரியுறாரு, அப்புறம் நம்மளால என்ன பண்ண முடியும்னு சொல்ல, இல்ல இல்ல நீங்க அப்படியெல்லாம் பேசக்கூடாது, போன தடவை மகாசபை கூட்டத்துக்கு நீங்க போய் சிவனை கூப்பிட்டீங்க வந்தாரு, அதே மாதிரி இப்பயும் நீங்க இந்த குடும்பம் தான் அந்த பொண்ணை காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி இல்லாம எனக்காக சதிக்காக தயவு செய்து நீங்க கைலாய மலைக்கு போய் சிவனை நேர்லயே பார்த்து கூப்பிடுங்க, உதவிக்கு ததிசியை கூட கூப்பிட்டுக்கங்க, உங்க காலில் விழுந்து கெஞ்சுறேங்கிற மாதிரி மாதங்கி ஒரு அம்மாவா அந்த அம்மா செய்ய மிஸ் பண்ண விஷயத்த இவங்க சரியா ஒரு அம்மா மாதிரி செய்யறாங்க. சதியை காப்பாத்த சொல்லி கெஞ்சுறாங்க. இந்த அம்மாக்கு தண்டனை கொடுக்க போறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. அது தெரியாம இந்த அம்மா சதிக்காக இப்படி போராடிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, கோவத்துல நான் கூட பாத்தீங்கன்னா அந்த மாதிரி யோசிக்கல, கைலாய மலைக்கு போய் சிவனை பார்த்து எப்படியாவது இந்த மேட்டர் சொல்லி கையோட கூட்டு வரேன்னு சொல்லிட்டு காசிப ரிஷியும் அங்கிருந்து கிளம்புறாரு. அந்த பக்கம் பார்த்தா நம்ம சிவன் பயங்கரமான ஒரு தியானத்துல மூழ்கி கிடக்காரு. இந்த பக்கம் அம்மா கொஞ்சம் கூட பயம் இல்லாம சிரிச்ச முகத்தோட இருக்காங்க. பயத்துல இருக்கிற அக்காக்காரிகளை பார்த்து ஏன் பயப்பட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, உங்க அப்பா மேல நம்பிக்கை வைங்க, அவரு சதியை காப்பாத்துவாங்க, போய் வேற வேலை இருந்தா பாருங்கன்னு எல்லாரையும் அனுப்புறாங்க ஒருத்தியை தவிர. இந்த பொண்ணோட பேரு என்னன்னா அக்காமார்களை ஒருத்தி தான், இவளோட பேரு அதித்தி. நாம அந்த காசிப ரிஷிங்கிறது சப்த ரிஷிகள்ல ஒருத்தர்னு நமக்கு தெரியும், அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா புதுசு புதுசா உறவு முறைகளை ரொம்ப லேட்டா தாங்க நமக்கு அறிமுகப்படுத்துறாங்க. ஆக்சுவலா சப்த ரிஷியில ஒருத்தரா இருக்கிற நம்ம காசிப ரிஷி வேற யாரும் கிடையாது, இந்த பொண்ணோட புருஷன் அதித்தி இருக்காங்க இல்லையா, அவங்களோட புருஷன். நம்ம தட்சனுக்கு இருக்கிற மருமக பிள்ளைகள்ல அவரும் ஒரு மருமக புள்ள. அதனாலதான் கொஞ்சம் உரிமையா மாமனாரா அப்பப்ப திட்டிக்கிட்டு இருப்பாரோ என்னவோ, கொஞ்சம் நேருக்கு நேரம் அவரால் பேச முடியுதோ என்னவோ. உன் புருஷன்கிட்ட கொஞ்சம் பேசுமா, எப்ப பார்த்தாலும் ஈசன் ஈசனே பேசி திரியிறாரு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, கொஞ்சம் பார்த்து பேசு, கொஞ்சம் எடுத்து சொல்லுவோம் புருஷன்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க அம்மா. அந்த பக்கம் பார்த்தா காசிப ரிஷி எங்கேயோ போய்கிட்டு இருக்க, எதுக்கு காசிப ரிஷியோட பொண்டாட்டி அதித்தி போய் எங்க போயிட்டு இருக்கீங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி கைலாய மலைக்கு போக போறேன், சிவனை கூப்பிட போறேன் அப்படின்னு பேச, நீங்க போங்க கூப்பிடுங்க, ஆனா அவமானப்பட்டு தான் திரும்புவீங்க. எப்படி அவமானப்பட்டு தான் திரும்புவீங்க? ஏன்னா அந்த சிவன் வம்புக்கு நேரா இதெல்லாம் செய்யறாரு. எங்க அப்பாவே போய் அந்த ஆளு காலில் விழுந்து கூப்பிடணும் அப்பதான் வருவேன் அப்படின்னு அவர் இருக்காரு. நீங்க எல்லாம் போய் கூப்பிட்டாலாம் வர வாய்ப்பு இல்ல, தட்சனே வந்து என் காலில் விழுந்து கூப்பிடணும்னு சிவன் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேவையில்லாம போய் அசிங்கப்பட்டு வராதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா காசிப ரிஷியோ எது நடந்தாலும் பரவாயில்ல, நான் போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கத்தான் போறேன், சிவனை கூப்பிடத்தான் போறேன்னு சொல்லிட்டு காசிப ரிஷியும் புறப்பட்டு போறாரு. அந்த பக்கம் நம்ம ததீசி இருக்கார் இல்லையா குருநாதர், அவர்கிட்டயும் போய் பேசி மேட்டரை எடுத்து சொல்லி அவரோட உதவியால கைலாய மலைக்கு போறாரு. கைலாய மலைக்கும் போயாச்சு. சூரிய மறைவுக்குள்ள சிவனை பார்த்து எப்படியா நம்ம கூப்பிடணும் வைக்கிறணும்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா சுத்தி முத்தியும் பார்த்தா சிவனை காணோம். எங்கடா அது, எப்பவுமே இங்க உட்கார்ந்தானே தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, இவரோட சிம்மாசனமே இதுதானே, அந்த பாறாங்கல் தானே, அந்த கல்லுல ஒரு உட்காரலையே, எங்கடான்னு சுத்தி முத்தியும் பாக்குறாங்க, யாரும் இல்ல, சிவனை காணோம். அதே சமயம் இந்த பக்கத்துல அரண்மனையில தச்சன் ரெண்டு பேரை கூட்டு வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்களா, பார்த்தாலே பிரகாசமா இருக்காங்களா. இவங்களோட பேரு அஸ்வினி குமாரர்களா. இந்த உலகத்திலேயே தலை சிறந்த வைத்தியர்கள்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரை தான் சொல்ல முடியுமா? இவங்க ரெண்டு பேரும் பிரம்மர்களோட புதல்வர் தான். யாரோடது? பிரம்மதேவர் இருக்கார்ல, அவரோட பசங்க தானா. சொல்ல போனா நம்ம தட்சனுக்கு தம்பிமார்கள் முறை வேணும். அவங்கள கூட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்க்க சொல்றாரு. இவங்களால கண்டிப்பா நம்ம பொண்ணை குணப்படுத்த முடியும்னு நம்புறாரு. அவங்களும் வராங்க, எங்களால முடியும்னு சொல்றாங்க. நாடி பிடிச்சு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி நாடி பிடிச்செல்லாம் செக் பண்ணி பார்த்ததுல இவங்க யோக நித்திரையில இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுல இருந்து இன்னும் சதியை குணப்படுத்த முடியும் அப்படிங்கறத நம்புறாங்க. அவங்களோட தவத்தின் பலனை பயன்படுத்தி அப்படி கையை நீட்டி ஏதோ வேண்டுனா சொட்டு மருந்து மாதிரி ஏதோ ஒண்ணு வருதுங்க. அதை எடுத்து சதியோட வாயில ரெண்டு சொட்டு விடுறாரு. கண்டிப்பா இவங்க இந்த நித்திரையில இருந்து வெளியில வந்துருவாங்க நம்புறாரு. பார்த்தா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்ல. அதுக்குள்ள இந்த பக்கத்துல கைலாய மலையில எங்கடா சிவனை காணோம்னு இவங்க தேடிக்கிட்டு இருக்க இடத்துல நந்தி வராரு. நந்தி கிட்ட எங்க சிவனை காணோம், ஒரு முக்கியமான விஷயம், அவரை கண்டிப்பா பார்த்தாகணும், பேசி ஆகணுங்கிறாங்க. நீங்க பார்க்கலாம் சார், ஆனா பேசுறதுக்கு வாய்ப்பு இல்ல. ஏன்னா அவரு யோக நித்திரையில இருக்காரு, ஒரு பயங்கரமான யோகத்துல மூழ்கி இருக்காரு. இந்த மாதிரி நிலைமையில அவரோட தவத்தை நம்ம கலைச்சோம் அப்படின்னா இந்த உலகத்துல ஒரு பிரளயத்தை அது ஏற்படுத்தும். அதனால நீங்க ஜஸ்ட் பார்க்க மட்டும் தான் முடியும், அவரை டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நந்தி சொல்றாரு. எங்க அப்படின்னு கேட்டா அப்படியே கை நீட்டி காமிச்சா பக்கத்துல இருக்கிற ஒரு பனிமலையோட உச்சியில உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம சிவன். தவத்துல முழுமையா மூழ்கி போயிருக்கிறார். உலக நன்மைக்காக, உலக இயக்கத்துக்காக இந்த மாதிரி நிறைய டைம்ல அவர் உட்காரணும், தவத்துல மூழ்கணும், யோகத்துல மூழ்கணும். ஆனா இந்த மாதிரி டைம்ல யாராவது போய் அதை கலைச்சு விட்டா பெரிய பிரளயத்துக்கே ஆளாகும், சிவனோட கோபத்துக்கும் ஆளாவாங்க. அதனால அவரை இந்த டைம்ல டிஸ்டர்ப் பண்றது வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி நம்ம நந்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விசாரிக்கிறாரு. தப்பா நினைச்சுக்கலனா என்ன முக்கியமான மேட்டர், அதை என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னதுக்கு பின்னாடி தான் நம்ம நந்தி தேவருக்கு ரொம்பவுமே பிடிச்சு போன சதிதேவி இந்த மாதிரி கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜ்ல படுத்து கிடக்காங்க. சிவன் வரணும், சூரியன் மறையறதுக்குள்ள அவர் வந்து சதியை தொட்டா மட்டும்தான் அவங்க அந்த கோமா ஸ்டேஜ்ல இருந்து வெளியில வர முடியும், இல்லைன்னா நிரந்தரமா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்கிறத உண்மையெல்லாம் சொல்ல அதெல்லாம் கேட்ட நந்தி தேவர் அப்படியே அழுக ஆரம்பிச்சாரு. ஆண்டவா என்ன இப்படி ஆகுது, ஏன் இந்த மாதிரி சிவனுக்கு மட்டும் இந்த மாதிரி சோதனைகள் வருதுங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காரு நந்தி தேவர். இந்த பக்கம் இந்த ரெண்டு வைத்தியசும் எவ்வளவுதான் முயற்சி பண்ணியும் குணப்படுத்த முடியலங்கிறதையும், இந்த சொட்டு மருந்தால குணப்படுத்த முடியலன்னா வேற எந்த மருந்தாலையும் குணப்படுத்த முடியாது, எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களோட மகத்துவம் மருத்துவம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து அப்படியே அப்பீட் ஆயிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பயங்கர வீராப்பா பேசின நம்ம அம்மாக்காரி கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. என்ன ஆக போதோ ஏதாக போதோன்னு பயப்படுறாங்க. பக்கத்துல பார்த்தா சூரியன் வேற அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஈவினிங் டைம் ஆகிட்டு இருக்கு, மறைய போய்கிட்டு இருக்கு. தான் மருமக புள்ள காசி பரிசி சொன்னதை நினைச்சு வருத்தப்படுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம தச்சன் சிவனோட உதவி இல்லாம தான் பொண்ணை குணப்படுத்த முடியும்னு சொல்லி நம்புறாரு. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா யாரையோ கூப்பிடுற மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல உட்கார்ந்திருக்காரு. தியானம் பண்ணி இப்ப இவர் யாரை கூப்பிட போறாரு அப்படின்னா நவ கிரகங்களை கூப்பிட போறாராம். பொதுவா நவ கிரகங்கள் நினைச்சா ஒரு ஆண்டியை கூட அரசனாக்க முடியும், ஒரு அரசனை கூட ஆண்டியாக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழைய பழமொழி. அதை நம்பி நவ கிரகத்தையும் கூப்பிடுறாரு. இவர் பிரபஞ்சத்துக்கே அதிபதி. சோ நவகிரகங்களும் இவருக்கு கட்டுப்படும். சோ அவர் கூப்பிட்டதுமே நவ கிரகங்களும் வருது. நம்ம சந்திரரும் சேர்ந்துக்கிறாரு. அவங்க ஒளி வடிவத்துல சதிதேவியை சுத்தி நின்னு அவங்களோட ஆத்ம சக்தியை பயன்படுத்தி சதிதேவியை அந்த நித்திரையிலிருந்து எழுப்ப முயற்சி பண்றாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அதுவும் தோல்வியில தாங்க முடியுது. நவகிரகத்தின் சார்பா நம்ம சந்திரரே வந்து இந்த மாதிரி நாங்க முயற்சி பண்ணோம், எங்களால உங்க பொண்ணை எழுப்ப முடியல, எங்களால முடியல அப்படின்னா இனி யாராலையும் முடியாது, வாய்ப்பு இல்ல, உங்க புள்ளைய காப்பாத்துறதுக்கு நீங்க அந்த ஈசனை தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்ல அதை கேட்டு இவருக்கு செம கோவம். சந்திரா, நீ ஒரு கால் என்னோட மருமகனா மட்டும் இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் உனக்கே நான் தண்டனை கொடுத்திருப்பேன். அந்த சிவனை பத்தி என்கிட்டயே பேசுறல நீ அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கர் ஆயிட்டியா அப்படி இப்படின்னு பேசி மருமகனை திட்டி விட்டுறாரு. அந்த பக்கம் நம்ம சிவன் இன்னும் அந்த யோகத்துலதான் மூழ்கி இருக்காரு. டைம் வேற ஆயிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரியன் மறைய போது என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க காசிபரிசி முழிக்கிறாரு. இப்போ மூணு விதமான பிரச்சனைகள் இருக்கு. ஒரு பக்கம் சூரியன் மறையறதுக்குள்ள சதிதேவியை எழுப்பி ஆகணும், அப்படி இல்லைன்னா அவங்க கோமாக்கு போயிடுவாங்க. ஆனா இந்த பக்கம் அவங்க கோமால இருந்து காப்பாத்துறதுக்கு நம்ம சிவன் போய் அந்த அம்மாவோட நெத்தியில அப்படியே பிடிச்சு தொடணும், தடவணும். அப்பதான் அந்த பொண்ணு எந்திரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அவரோ பயங்கர யோகத்துல மூழ்கி இருக்கிறாரு. நடக்கிற விஷயம் எல்லாம் அவருக்கு தெரியுதா இல்லையானே தெரியல. சரி அவரை எழுப்பலான்னு பார்த்தா பிரளயமே ஏற்படும், உலகத்துல ஒரு பகுதியே அழிஞ்சு போயிடுங்கிற மாதிரி பேசுறாங்க. என்ன பண்றதுனே தெரியலையே, இப்படி இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறோமே அப்படின்னு சொல்லி காசிபரிசி தன்னோட இயலாமையை நினைச்சு வருத்தப்படுறாரு. அந்த பக்கம் நம்ம நந்தி சொல்லவே வேண்டாம், சும்மா சும்மாவே அழுவாப்ல. இப்ப இவருக்கு ரொம்பவே பிடிச்ச சதிதேவிக்கு இந்த பிரச்சனைங்கிறதுனால கிட்டத்தட்ட காலில் விழுந்து அழுகாத குறையா சிவனை நோக்கி கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. முழிங்க முழிங்க அப்படின்னு இந்த பக்கத்துல இருந்து வேண்டிக்கிட்டு இருக்காரு. வேண்டாம் மட்டும்தான் முடியும். முழிக்கிறது முழுக்க முழுக்க சிவனோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. திடீர்னு இங்க சதியை சுத்தி பார்த்தா ஒரு ஒளி வட்டம் மாதிரி ஒண்ணு உருவாகுது. அவங்க உடம்புக்குள்ள இருந்து ஏதோ ஒரு சக்தி, ஒரு ஆத்ம சக்தி உடம்புல இருந்து வெளியில போற மாதிரி தெரியுது. அப்படியே போலிவா இருக்கு. இது என்ன வெளிச்சம், ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க அம்மா. ஒண்ணு அவங்களுக்கு புலப்படல. பட் எது எப்படியோ ஏதோ ஒண்ணு தான் பொண்ணை விட்டு போகுது அப்படிங்கறது மட்டும் அவங்களால ஒரு உணர முடிகிறது. அந்த பக்கம் காசிபரிசியும் இதுக்கப்புறம் நம்ம கைலாமலையில பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை என்று திரும்ப வந்துட்டாரு. காசிபரிசியோட பொண்டாட்டி அதித்தி அவங்க போறாங்க. எதுக்க பாக்குறாங்க, சிவன் வந்தாரா, நீங்க கூப்பிட்டதும் வந்தாரா, எங்க சிவன் காணமே அப்படின்னு நக்கல் பண்ணி விசாரிக்கிறாங்க. அதுக்கு நம்ம காசிபரிசி, இல்லமா நீ நினைக்கிற மாதிரி இல்ல, சிவன் ஒரு யோகத்துல மூழ்கி இருக்கிறாரு, அந்த யோகத்துல இருந்து அவரை எழுப்ப முடியல, அவர் ஒருவேளை முழிச்சிருந்தா நாங்க சொன்ன செகண்டுக்கு நேரம் ஓடோடி வந்திருப்பாப்ல அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நீங்க சொல்றதா நம்ப மாட்டேன், அந்த சிவன் பாசாங்கு பண்ணுகிறார், ஏமாத்துறார், நடிக்கிறார், நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சு சும்மா தவம் பண்ற மாதிரி உங்களை ஏமாத்தி அனுப்பிச்சு விட்டாரு, அவருக்கு நல்லா தெரியும், எங்க அப்பா போய் அந்த ஆளு கால்ல விழுந்து கும்பிட்டாதான் சிவன் வருவாரு, அந்த லெவலுக்கு அவருக்கும் கௌரவம் ஆணவம் தலைக்கு ஏறி இருக்குங்கிற மாதிரி அதித்தி சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தச்சன் தான் பொண்ணை காப்பாத்துறதுக்காக அடுத்து தியானம் பண்ணி தன்னோட அப்பா பிரம்மதேவரையே கூப்பிடுறாரு. பிரம்மதேவர்ட்ட உதவி கேட்டா, என்கிட்ட பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல, நான் வந்ததே உன்னை வான் பண்றதுக்காக தான், இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா பிரச்சனை பெருசாயிடும், உன் குழந்தைய நீ இழந்துருவ, உன்னோட கௌரவத்துக்காக சதியை இழக்க விட்டுறாத, சதியை காப்பாத்துங்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா உன் பதவியே பறிபோயிடும்டா, அதே மாதிரி எனக்கு ஏதோ ஒண்ணு தப்பா படுது, நீ ஏதோ ஒண்ணு பண்ண போற, அது உன்னோட பதவியே பறிக்கக்கூடிய அளவுக்கு இருக்க போகுது, தயவு செய்து அது வேண்டாம், அதை செய்யாத, பேசாம ஈசன் கிட்ட கேளு, ஈசன் வந்து உதவி செய்வாருன்னு சொல்றாப்ல. நான் செத்தாலும் சாவேனே ஒழிய இந்த பதவி இரவின்னு எல்லாத்தையும் துறப்பேனே ஒழிய எக்காரணத்தை கொண்டும் அந்த ஈசனை மட்டும் அழைக்க மாட்டேன் அப்படிங்கறதுல ரொம்ப கட்ட நேட்டா சொல்லிடுறாரு. நீங்க போங்க, என் பிரச்சனையை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு வேற தன்னோட தகப்பனான பிரம்மதேவர்கிட்ட சொல்லிட்டு அவரையும் அனுப்பிச்சு வச்சுறாரு. அடுத்து நம்ம தச்சன் என்ன பண்ண போறான் அப்படின்னு தெரியாம எல்லாருக்கும் ஒரே குழப்பமா இருக்கும்போது அந்த பக்கம் சதியோட உடம்பு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டே இருக்கு. நிலைமை விபரீதமா போய்கிட்டு இருக்கு. காசிபரிசியும் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்துல உங்க பொண்ணு முழுக்க முழுக்க யோக நிலைக்கு முழுக்க முழுக்க கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் உங்க பொண்ணை யாராலையும் காப்பாற்ற முடியாது, அந்த ஈசனே நினைச்சாலும் முடியாதுங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காப்ல. அம்மாக்கு பயம் வருது. அந்த பக்கம் நந்தி இன்னும் உருக உருக அழுதுகிட்டு இருக்காரு. இந்த பக்கத்துல நம்ம மாதங்கி வேற சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணி எப்படியாவது வாங்க, என் சிசியை காப்பாத்துங்க, நீங்க வந்து ஆடினதுல அதுவும் ஆட்டத்தை பாதியில விட்டுட்டு போனதுனால தானே அவ இப்படி படுத்து கிடக்கா, அவளை காப்பாத்த மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சூரியன் வேற அப்படியே மறைய போய்கிட்டு இருக்கு. சிவங்கிட்ட தன்னோட வேண்டுதல் பலிக்கலன்னு சொல்லிவிட்டு நந்திதேவர் என்ன பண்றாரு, அந்த பக்கம் திரும்பி சூரியனை பார்த்து, சூரிய பகவானே நீங்க விருப்பப்பட்டா ஏதாவது பண்ண முடியும், தயவு செய்து நீங்க கொஞ்சம் லேட்டா மறைங்க, நீங்க மறையிற வரை எங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு இருக்காரு. ஆனா சூரியன் யாருக்காகவும் நிக்கிற மாதிரி தெரியல, அவர் வாட்டுக்கு போய்கிட்டு இருக்காப்ல. இந்த பக்கம் இப்ப நம்ம தச்சன் வேற ஒரு முடிவெடுக்கிறார். யாருமே எதிர்பார்க்காத இந்த லெவலுக்கு தச்சன் போவாரா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு முடிவெடுக்கிறாருங்க. பயங்கரமா தியானம் பண்ணி தன்னோட பிரபஞ்ச அதிபதிங்கிற அந்த சக்தியை முழுக்க முழுக்க ஒரு மனதா திரட்டி அந்த ஒட்டுமொத்த சக்தியும் பிரபஞ்ச அதிபதி அப்படிங்கிற அந்த விஷயத்தையே மொத்தமா அடக்கி ஆண்டு தன்னோட கைக்குள்ள ஒரு ஒளி வெட்டமா ஒரு ஒளி சக்தியா உருவாக்கி கையில ஏந்திக்கிறார். இப்ப இவர் ஒரு சாதாரண மனுஷன் தான், பிரபஞ்ச அதிபதி கிடையாது. ஏன்னா அத்தனை சக்தியும் ஒரு மனதா ஒன்று திரட்டி தான் கையில ஏந்தி நிக்கிறார். இந்த சக்தியை கொண்டு போய் தான் பொண்ணுக்கு கொடுத்து அவளை எழுப்ப முடியும், அவளை காப்பாத்த முடியும் நம்புறாரு. அப்போ அவரே அவருக்குள்ள பேசிக்கிறாப்ல, அந்த சிவனோட தயவு இல்லாம என் பொண்ணை நான் காப்பாத்த போறேன், அதுக்கு என் பதவியே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் அவர் இந்த மாதிரி கையில அந்த சக்தியை ஏந்தி நிக்கிறார். அதை எடுத்துட்டு விறுவிறுன்னு இந்த பக்கம் தான் பொண்ணோட அரண்மனை நோக்கி வந்துகிட்டு இருக்க எதுக்கு அம்மா வராங்க. என்னாச்சு ஏதாச்சு கையில என்ன அப்படின்னு விசாரிச்சா அவர் மேட்டரை சொல்றாரு. இந்த மாதிரி என்னோட ஒட்டுமொத்த சக்தியையும் பிரபஞ்ச அதிபதிங்கிற அந்த பதவி உட்பட எல்லாத்தையுமே அடக்கி இந்த மாதிரி நான் கைக்கு மேல கொண்டு வந்துட்டேன், இனி நான் ஒரு சாதாரண மனுஷன், இதை கொடுத்தாவது என் பொண்ணை நான் காப்பாத்த போறேன். ஆனா என் பொண்ணு எந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு சாதாரண மனுஷனா இருப்பேனே சொல்லியே நீ எதிர்பார்க்கிற மாதிரி பிரபஞ்ச அதிபதியா இருக்க மாட்டேன், நமக்கு நம்ம பொண்ணோட உசுறு தான் முக்கியம், அவளோட உடல் நலம் தான் முக்கியம் சொல்லிவிட்டு அவர் அதை எடுத்துட்டு போறார். தான் பொண்ணுக்காக இவர் இந்த லெவலுக்கு போவாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஆனா இவர் இந்த முடிவு எடுக்கிறார் இல்லையா, இந்த முடிவு அந்த பக்கம் யோகத்துல மூழ்கி இருந்த நம்ம சிவனுக்கும் தெரியும். திடீர்னு ஒரு பிரபஞ்ச அதிபதி தன்னோட ஒட்டுமொத்த சக்தியை அடக்கி அப்படியே அந்த அதிபதி பதவியிலிருந்து வெளியில போறாரு அப்படின்னா பிரபஞ்சத்திலேயே அதோட இயக்கத்திலேயே ஒரு மாறுதல் ஏற்படும், கிரக மாற்றங்கள் உருவாகும், தேவையில்லாத பிரச்சனைகள் அது இதுன்னு பெருசாகும். எதுக்குடா வம்புன்னு யார் யாரோ கூப்பிட்டு யாரோ சொல்லியும் வேண்டியும் வராத நம்ம சிவன் தச்சன் தன்னோட பதவியையே பரீட்சைக்கு உட்படுத்துறான், தன்னோட பதவியையே இழக்க போறான் அப்படிங்கிற அதுக்காக தச்சன் பதவியிலிருந்து இறங்கிடக்கூடாது, தச்சன் ஒரு சாதாரண மனுஷனா இருக்கக்கூடாது, இப்ப இருக்கிற மாதிரியே பிரபஞ்ச அதிபதியா அவர்தான் இருக்கணும்னு ஆசைப்பட்ட நம்ம சிவன் அவரோட பதவியை காப்பாத்துறதுக்காக அவரே வந்து சதிதேவியோட நெத்தியை தொட்டு யோக நித்திரையில மூழ்கி இருந்த நம்ம சதிதேவியை எழுப்புறார். சதி எந்திரிச்சதும் சந்தோஷமாயிடுறாங்க. ஆஹா எனக்காக என்னவர் வந்து விட்டான்னு சொல்லிட்டு சிவனோட கையை பிடிச்சுக்கிறாங்க. எங்க அப்பா உங்களை கூப்பிட்டாரா, நீங்களே வந்திருக்கிறீங்களே, உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையை சரியாயிடுச்சா அப்படி இப்படின்னு பயங்கரமா சந்தோஷப்பட, அதுக்கு நம்ம சிவன் உங்க அப்பா என்ன ஏற்கல, நானும் உன்னை ஏற்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போக பாக்குறார். இல்ல போகாதீங்க அப்படின்னு இந்த அம்மா கத்த அப்படியே இந்த எபிசோட அந்த இடத்துல முடியுதுங்க. அடுத்து என்ன ஆகும் நெக்ஸ்ட் எபிசோட்ல பாப்போம். Thank you.